சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒருவரை நான் பிரிக்கப் போகின்றேன். அதுவும் ஒரு பெண் என்பதனை நான் இப்பொழுதே உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். இந்த விஷயமானது உனக்குள் ரகசியமாக இருக்கட்டும். ஏனென்றால் இதை நீ தெரிந்து கொண்டாய் என்பது அந்த பெண்ணிற்கு ஒரு பொழுதும் தெரியக்கூடாது. அப்படி தெரிந்தால் இந்த பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்கள் வந்துவிடும். என்ன நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது உன் வாழ்க்கையிலும் மேலும் மேலும் பல துன்பங்களை உனக்கு தந்து கொண்டே இருக்கின்றது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருந்தாலும் இவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான விஷயங்கள் இந்த சாயப்பா என் மூலமாக உன் செவிகளுக்கு வந்து கொண்டு தான் இருக்கின்றதல்லவா? வாழ்க்கையில் எப்பொழுதுமே பல பிரச்சனைகளை உனக்கு காண்பித்து கொடுப்பதாக நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற இந்த ஒரு பெண்ணை நீ அடையாளம் கண்டிருப்பாய். ஆனால் அன்றே இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை நீ காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் என்ன செய்ய முடியும்? காலத்தின் கட்டாயம் விதிவசம் உனக்கு நடப்பதை உன்னால் உணர முடியவில்லை. உன்னை சூழ்ந்து வந்து வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்திட்ட இவர்களை உன்னால் நிச்சயமாக யார் என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் இந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு இவர்களை ஏமாற்றங்களை தந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த அளவிற்கு இவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மேலும் மேலும் உன்னை எண்ணமும் இதைவிட எப்படிப்பட்ட ஒரு வேதனையில் கொண்டு சேர்க்கலாம் என்று தான் இவர்கள் முடிவெடுத்து கொண்டு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுக்கக்கூடாது என்று இவர்கள் நினைத்ததில்லை. உன்னால் இவர்கள் வாழ்க்கையில் அடைந்திட்ட நன்மைகள் ஏராளம். உன்னால் இவர்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட சந்தோஷங்கள் ஏராளம். உன்னை அவர்களின் தேவைக்காக பயன்படுத்தி கொண்டு இப்பொழுது உன்னை தூக்கி எறிய இவர்கள் தயாராகி விட்டார்கள். என்ன நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தாதே. இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை என் குழந்தை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையானது இப்பொழுது இங்கே என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் இந்த பெண் எதற்காக இந்த சாயப்பாவினால் உன் வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்பப்பட போகின்றாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு எல்லை உண்டு. எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. இது யாருக்கு வேண்டுமானாலும் புரியாமல் இருக்கலாம். ஆனால் உண்மையில் பிரச்சனை வேதனையின் உச்சத்தை தொட்டவர்களுக்கு அது புரியும். அவர்களுக்கு நிச்சயமாக இந்த துன்பங்கள் எல்லாம் என்னவென்று சரியாக இதையெல்லாம் உணர்ந்து கொண்டால் எப்பொழுதுமே நீ இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய்.
என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, வேதனையின் உச்சத்தில் உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்க இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஒரு பெண்ணானவள் சில காலமாக உன்னை தொடர்ந்து வருகின்றாள். சில காலமாக உன்னுடைய பேச்சுகள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கிறது. இவளிடத்தில் கொஞ்ச நேரம் பேசினால் போதும், நமக்கு இருக்கின்ற கவலைகள் எல்லாம் மறந்துவிடும் என்று நினைத்து நீ இவளை என்னவோ உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கக்கூடியவள் என்று சொல்லி நீ உன் வாழ்க்கை முழுமைக்குமாக இவளோடு நாம் சேர்ந்தே பயணிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவளுடைய எண்ணங்கள் என்ன என்பதனை நீ புரிந்திருக்கவில்லை. இவள் எப்படிப்பட்டவள், எதனால் உன்னோடு பேசுகிறாள் என்பதனை நீ அறிந்திருக்கவில்லை. நீயோ ஒருவர் நம்மிடத்தில் நல்லபடியாக பேசியவுடன் அவர்களிடத்தில் அத்தனை விஷயங்களையும் நீ வெளிப்படையாக பகிர்ந்து கொள்கின்றாய். அவர்களிடத்தில் அத்தனை உண்மைகளையும் ஒன்று விடாமல் நீ சொல்லி தீர்த்து விடுகின்றாய். இந்த பெண்ணினுடைய முக்கியமான நோக்கமே எப்படியாவது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் அதிகப்படுத்தி மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்பதுதான். மேலும் மேலும் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் காயப்படுத்த என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இவர்கள் சரியாக செய்ய தொடங்கிவிட்டாள் என்பதுதான் உண்மை. ஆனால் இதை உணராமல் நீ இன்னமும் இவளோடு உன்னுடைய பழக்கத்தை தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கின்றாய். சரி சாயப்பா, நீ இப்படியெல்லாம் சொல்கிறாய் அல்லவா, அவளின் பெயரை சொல்லிவிடு பார்க்கலாம், அவள் எங்கிருக்கிறாள் என்று சொல்லிவிடு பார்க்கலாம் என்று என்னை சோதிக்க நினைக்கின்ற குழந்தைகள் இங்கு ஏராளம் அல்லவா? என் அன்பு குழந்தையை, நிச்சயமாக நான் உனக்கு இன்றி அதனை தெரியப்படுத்தி விடுகின்றேன். இந்த பெண்ணானவள் உன்னுடைய வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்றாள். இவள் எப்பொழுதும் அவளுக்கு ஓய்வு கிடைக்கின்ற நேரங்களில் எல்லாம் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் அமர்ந்து கொண்டு கதை கதையாய் பேசிக் கொண்டிருப்பாள். உன் இல்லத்தின் வாசலில் அமர்ந்து கொண்டு இவள் பேசுகின்ற கதைகளை எல்லாம் கேட்டு பார்த்தாயா? அப்பொழுது அவள் அப்படி, இவள் அப்படி, அதை செய்தால், இவள் இப்படி செய்தால், இதை செய்தால் என்று அவன் அவனோடு செல்கின்றாள், இவள் இவளோடு செல்கின்றாள் என்று சொல்லி எப்பொழுதுமே அடுத்தவர்கள் பற்றிய விஷயங்களை மட்டுமே இவள் சொல்லிக் கொண்டிருப்பாள். இப்படியாக இவள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களினால் உன்னுடைய வாழ்க்கை நீ சில நேரங்களில் எப்பொழுதுமே மற்றவர்களை பற்றிய பேசும்படியான ஒரு நிலையை உனக்கு உருவாக்கி கொடுத்து விடுகின்றது. இவர்கள் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை விடவும் தவறான பல விஷயங்களை மற்றவர்களை பற்றி உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இனி என்ன நடந்தாலும் என் குழந்தை, இதற்கு மேலாக இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். உன்னை சுற்றி நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன், எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் நான் உன் வாழ்க்கையில் தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லோராலும் அத்தனை சுலபமாகவெல்லாம் ஒருவரின் இல்லத்திற்குள் நுழைந்து அவர்களுக்கு தேவையில்லாத துன்பங்களை கொடுக்க முடியாது. ஆனால் இந்த பெண் அதை இத்தனை துணிச்சலோடு செய்கிறாள் என்றால் இது நீ அவளுக்கு கொடுத்த இடம் அல்லவா? நீ அவளுக்கு கொடுத்த முன்னுரிமை இன்று உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றி வைத்திருக்கிறது. நீ அவளுக்கு கொடுத்த விஷயம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை நீ அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாதபடிக்கு மாற்றிவிட நினைக்கின்றது. இந்த விஷயத்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். இப்பொழுது இந்த விஷயத்தை நீ முழுமையாக உணர்ந்துவிட தயாராக இரு. இனி எந்த நேரம் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் சாயப்பா சொல்லக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் உனக்கு எந்த விஷயங்களையும் அவ்வளவு சுலபமாக எல்லாம் எடுத்துச் சொல்லி விடுவதில்லை. நான் எந்த ஒரு விஷயங்களையும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றி விடுவதும் இல்லை. அதனால் என் குழந்தை எதையுமே நீதான் சுறுசுறுப்பாகவும் விழிப்போடும் இருக்க வேண்டும். உன் சாயப்பா உனக்கு நடத்தி கொடுப்பார் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், நீ என்ன செய்கிறாய், எதையெல்லாம் அடைய நினைக்கின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாயானால் இது போன்றவர்கள் உன் வாழ்க்கைக்குள் நிச்சயமாக என்றும் நுழைந்திருக்க மாட்டார்கள். இவர்கள் வேண்டுமென்றே உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து உனக்கு துன்பங்களை கொடுத்திருக்க மாட்டார்கள். அதனால் இனிமேலும் நீ இதற்காக வருந்திக் கொண்டிருக்காமல் என்ன செய்ய வேண்டும், அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று நீ யோசிக்க வேண்டும். முதலில் உன் மனதிற்குள் ரகசியமாக இவர்களை நீ ஒதுக்கி வைத்து விடு. ஆனால் அவர்கள் முன்னிலையில் அதை எல்லாம் நீ காண்பிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது. இவர்கள் முன்னிலையில் இதையெல்லாம் நீ யோசிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இவர்கள் சொல்வதையெல்லாம் நல்ல குழந்தை போல கேட்பது போல இருந்து கொண்டு இவர்களிடத்திலிருந்து இனிமேல் உன்னால் என்ன செய்தியை கறக்க முடியுமோ அதை இனி செய்து பார். இனி உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் ரகசியமாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் இவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை உன்னிடத்திலிருந்து நீ தெரியப்படுத்திவிடக் கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் என்னவாகவும் இருக்கட்டும், இனி ஒருபோதும் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக வேதனை கொடுப்பதாக இருக்கக்கூடாது. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உன்னால் அத்தனை மாற்றங்களையும் நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை தேவையில்லாமல் இந்த துன்பங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டும் இந்த துன்பங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படாதே. உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி அவர்களை இனி ஒருபொழுதும் உன் சாயப்பாவாகிய நான் விட்டுவிட மாட்டேன். இந்த பெண் உன் வீட்டில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் இன்னொருவரிடத்தில் சொல்லிவிட்டு அதை எண்ணி சந்தோஷப்படுகின்றாள் என்றால் நிச்சயமாக ஒருபொழுதும் இனி இவளுக்கு உன் வாழ்க்கையில் நீ இடம் கொடுக்கக்கூடாது. ஒருபோதும் இவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமான மன நிம்மதியை கொடுக்கக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு நடப்பது எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக இனி எந்த நேரத்திலும் நிறைவானதாக உன்னால் பெற முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நான் நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று நீ பொறுமையாக இருக்க வேண்டும். உன் சாயப்பா நினைத்தால் எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் போதும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.